Thendrale Mella Pesu சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கலாமா வந்துட்டு போனதுனால கலாமாவுக்கு இந்த விஷயமெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு தன்னோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு நம்ம பரம கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கு எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது, கலாமாவுக்கு என்ன தெரியாமல் எப்படி போவோம், கலாமாவுக்காக தான் நிறையா ஆள் இருக்குல்ல, யாராச்சும் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே ஃபோன் கடையிலேருந்து ஒருத்தர் வராப்புல. எதுக்காக வந்திருக்கிறாப்புல அப்படின்னா, இளமதியோட ஃபோனு ரிப்பேர் ஆகிடுச்சு, அதை சரி பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ இளமதியும் வராங்க. இளமதி வந்து தன்னோட ரிப்பேர் ஆன ஃபோனை வந்து வாங்கிக்கிறாங்க. அப்போ பரமனுக்கு உன்னோட ஃபோனு எப்போ ரிப்பேர் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்ல, அப்போ தண்ணியில் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆக மொத்தத்தில் பரம காதலை சொன்னதை இளமதி கேட்கவே இல்லை. இப்போ தான் நம்ம பரமனுக்கே அது தெரிய வருது. இதை கேட்ட உடனே பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இளமதி வீட்டுக்குள்ளே போனால் அங்கே ரிஷி வந்து பார்த்திங்கன்னா நகை கடைக்காரரை வர வச்சு நம்ம இளமதிக்காக நகையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்கே வர்ற பரமன் சும்மா இருப்பாப்புலையா? சும்மா கோவத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே, என்னது இளமதிக்கு சாதாரண தங்க நகையா, அதெல்லாம் ஒத்து வராது, வைர நகையை எடுத்துகிட்டு வர சொல்லு அப்படின்னு வேணும்னே ஏற்றி விட, அதே மாதிரி ரிஷியும் வைரத்தை வர வச்சு அதை வாங்கி கொடுக்குறாப்புல. காசும் சும்மா அதிகமாக போகுது, என்ன செய்கிறதுனே தெரியாமல் ரிஷி முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இது ஒரு பக்கம் நடந்துருச்சு நடந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா. இப்போ வீட்டில் இருக்கிறவங்களாம் பத்திரிக்கை வைக்க கிளம்பிட்டாங்க. இளமதியும் பத்திரிக்கை வைக்க போகணும் அப்படின்னு சொல்லி பரமனை கூப்பிடுறாப்புல. அந்த நேரம் பார்த்து இந்த லீலாவதி இந்த இளமதியை சும்மா விடக்கூடாது, ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போதை வர்ற மாதிரி ஏதோ ஒரு பவுடரை தண்ணியில் கலந்து வச்சிருக்கு. நேராக போய் இளமதி கிட்ட கொடுத்தா சந்தேகப்படுவா, அப்படி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேணும்னே இளமதியை கீழே விழுவுற மாதிரி விழ வச்சு பதற்றத்தில் இருக்கும்போது தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி தண்ணியை கொடுக்க வச்சிட்றாங்க. குடிச்சுவிட்டு இளமதி பரமனை அழைச்சிக்கிட்டு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக போகிறாங்க. பத்திரிக்கை வைக்கிறதுக்காக ஒரு வீட்டுக்குள்ளே போயிருக்கிறாங்க. பரம வெளியில் வெயிட் பண்ணுறாப்புல. அப்போ பத்திரிக்கை வச்சுட்டு திருப்பி ரிட்டர்ன் வர்ற இளமதி போதையில் அப்படியே தள்ளாடிக்கிட்டே வராங்க. ஸோ நம்ம பரமனுக்கு என்னாச்சு, இவ என்னத்தா குடிச்சான்னு தெரியலையே அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.